திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மக்களவை உறுப்பினர் சுப்புராயன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே எழுத்துப்பூர்வமாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாடு முழுவதும் உள்ள தேர்வு மையங்கள் மற்றும் தேசிய நுழைவுத் தேர்வு மையங்களில் ஏற்படுகின்ற மரணங்கள் குறித்த தரவுகளின் அடிப்படையில் இந்த கேள்வி எழுத்துப்பூர்வமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலளித்த நம்முடைய பள்ளி கல்வித்துறை மத்திய இணை அமைச்சர் அதற்கான பதிலை தெரிவிக்கும் பொழுது, தேசிய குற்ற ஆவண காப்பத்தினுடைய தரவுகளின் அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு காலத்தை ஒட்டி கணக்கிடும் பொழுது 7.6% உயிரிழப்புகள், மொத்த உயிரிழப்புகள் இருக்குமேயானால், அதிலே இப்படி தேர்வுகளின் நிமித்தமாக மன அழுத்தம் இன்னும் பல்வேறு காரணங்களுக்காக ஏற்படுகின்ற மரணங்கள் 1.2% என்று தெரிவித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேர்வு காலங்களில் பரீட்சையை குறித்த பயம், சுகவீனம், குடும்பங்களில் உண்டாகிற பலவிதமான பிரச்சனைகள், இது நிமித்தமாக உண்டாகிற மன அழுத்தத்தாலும் மட்டுமல்ல, போட்டி தேர்வுகளுக்காக நுழைவுத் தேர்வுகளுக்காக ஆயத்தப்படும் பொழுது, குறிப்பாக மருத்துவம் இது ஒரு முக்கியமான துறை, இதற்காக ஆயத்தப்படும் பொழுது, நீட் தேர்வுக்கு ஆயத்தப்படும் பொழுதும் பிள்ளைகள் போதுமான மதிப்பெண்களை எடுக்க முடியாமல் போய்விடுமோ என்கிற பயத்திலும், சில நேரங்களிலே தேர்விற்கான அந்த வெளியீடு மதிப்பீடு வெளியிட்ட பிறகு அதனை அறிந்து கொண்டு தோல்வியுற்றதினாலே பயத்தோடு மன அழுத்தத்தோடு தான் விரும்புகிற துறையை தேர்ந்தெடுத்து முன்னேற முடியாது என்கிற மனநிலையில் தற்கொலை செய்கிறதையும் இப்படிப்பட்ட செய்திகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே படிக்கின்ற பிள்ளைகள், அது எந்த வகுப்பாக இருந்தாலும், தோல்விக்காக மனமுடைந்து அவர்கள் எந்த விதத்திலும் தற்கொலையை தேர்ந்து கொள்ளாதபடிக்கு, தற்கொலை செய்து கொள்ள தூண்டப்படாதபடிக்கு அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்க, மீண்டும் முயற்சி செய்யலாம் என்கிற நம்பிக்கையை கொடுக்க மட்டுமல்ல, தேர்வு காலங்களில் பிள்ளைகளுக்கு நல்ல மன நம்பிக்கையும் சரீர சுகத்தையும் நல்ல குடும்ப சூழலில் கர்த்தர் கட்டளையிட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். தோல்வியினால் ஏற்படுகிற மரணங்கள் தடுக்கப்பட, பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, நல்ல எதிர்காலத்தை படிக்கின்ற பிள்ளைகள் இளம் மாணவ மாணவியர் பெற கருத்தாக ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, எங்களுடைய இளம் தலைமுறையினர், பள்ளி கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆண்டவரே மன அழுத்தத்தினாலே இன்னும் பல்வேறு காரணங்களினாலே ஆண்டவரே தேர்வு நாட்களில் தோல்வியுற்று விடுவோமோ என்கிற பயத்தோடு கூட, அல்லது தேர்வு எழுதிவிட்டு ஆண்டவரே அதற்கான அறிவிப்பு வெளியாகும் பொழுது ஆண்டவரே தகப்பனே அவர்கள் வேண்டிய மதிப்பெண்களை பெற முடியாத சூழ்நிலையில் அடுத்தது என்ன செய்வது என்கிற ஒரு மன பாரத்தோடு கூட தற்கொலைக்கு சென்று தற்கொலை செய்வதனால் உண்டாகிற இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட, பிள்ளைகளுடைய மனநிலையில் உண்டாகிற போராட்டம் ஆண்டவரே தகப்பனே அது சரி செய்ய பெற்றோரும் ஆசிரியர்களும் ஆண்டவரே அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து இதை குறித்த நல்ல ஒரு விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்குள்ளே மன அழுத்தத்தை கொண்டு வந்து தற்கொலை செய்ய போராடுகிற சத்துருக்கள் முற்று அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். படிக்கின்ற பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்பி இந்த பரீட்சை காலத்திலே நல்ல குடும்ப சூழ்நிலைகள், சரீரத்திலே நல்ல சுகம்பலன் ஆண்டவரே தகப்பனே தங்களை குறித்த ஒரு நல்ல ஆண்டவரே தகப்பனே கர்த்தர் கிருபையோடு கூட நான் நல்ல மார்க்களோடு வெற்றி பெறுவேன் என்று உம்மை சார்ந்து கொள்ளுகிற அந்த கிருபையை கொடுத்து வழி நடத்துங்க. எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.